அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி சிக்கன் சில்லி செய்யலாம். அதுக்கு 3 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, 1 ஸ்பூன் 2 ஸ்பூன் அளவு அரிசி மாவு, காரத்துக்கு மிளகாய்த்தூள், கலருக்கு காரத்துக்கும் காஷ்மீர் மிளகாய்த்தூள், இஞ்சி பூண்டு விழுது, கொஞ்சமாக கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு. இப்போ இதெல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சில்லி போட்டு பரட்டி வச்சிடலாம். அவ்வளோதான், பரட்டியாச்சுங்க. ஒரு 10 நிமிஷம் ஊறிட்டு அப்புறம் நம்ம எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கலாம்.
சில்லி பொரிச்சு எடுத்துக்கலாம்.